சுமார் ஒரு மூணு மாசம் முன்னாடி மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்கள் வந்து இந்த ராதாபுரம் கால்வாயில அறுபது கனஅடிக்கு மேல தண்ணி தரமாட்டேங்கிறாங்க, ஒரு நாளும் தந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பேச்சிப்பாறை அணையிலிருந்து நூற்றி ஐம்பது கனஅடி வீதம் தண்ணீர் திறப்பதற்கு உத்தரவிட்டு அதன்படி தண்ணீர் திறந்து விடப்பட்டாலும் அந்த நூற்றி ஐம்பது கனஅடியை ஒருபோதும் எட்டியதில்லை. அறுபது கனஅடிக்கு மேல் இதுவரை அதிகமாக வந்ததில்லை. இன்று வரை அதே நிலைதான் இருக்கிறது.
இப்போ ஒரு ஒரு வாரத்துக்குள்ள உள்ள டைம்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க, நூற்றி ஐம்பது கனஅடி தண்ணி இங்க வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நூத்தம்பது கனஅடி வீதம் தண்ணி வந்துகிட்டு இருக்கு இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகுதான்.
இப்போ அதை உண்மைன்னு எடுத்துக்கிறதா இல்லை இதை உண்மைன்னு எடுத்துக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. ஆனா நாம வந்து ஒரு ஜூன் பதினாறாம் தேதி இங்க தண்ணி திறந்து விட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தொண்ணூத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு ஆய்வு பண்ணி அறுபத்தி ஆறு நாளோட ரீடிங்கை வந்து சராசரியா நாம பதிவு பண்ணி நம்ம எடுத்திருக்கிறோம். அதுல எவ்வளவு தண்ணி வந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மினிமம் வந்து பதினைந்து கன அடி தண்ணியும் மேக்சிமம் வந்து நூறு கன அடி தண்ணியும் வந்திருக்குது. நூறு கன அடி தண்ணி வந்தது வந்து ஒரு மூன்று நான்கு நாட்கள் மட்டும்தான் வந்திருக்குது. மற்றபடி எல்லாமே சராசரியா அறுபத்தி ஒரு கன அடி தான். சார் வந்து முதல்ல சொன்னது தான் ஆக்சுவலா உண்மை. தொண்ணூத்தி ஆறு நாட்கள்ல நாலு நாள் தண்ணி வரல. ஆனா இந்த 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 தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எட்டு சதவிகிதம் தண்ணி இந்த பகுதிக்கு வந்திருக்குது. இதே இது வந்து பொதுப்பணித்துறை வந்து அவங்க ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நூறு நாட்கள்ல வெறும் குளங்களுக்கு மட்டும், அதாவது ஐந்து சதவீதத்துக்கும் குறைவாக தான் குளம், அந்த குளங்களுக்கே பத்து சதவீதம் மட்டும்தான் தண்ணி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நீர்வளத்துறையில இருந்து ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க. சார் வந்து எதை சொல்றாருன்னு தெரியல, அறுபது கனஅடி வந்துச்சா நூத்தம்பது கனஅடி வந்துச்சா அப்படிங்கிறத இனி நீர்வளத்துறையும் சாரும் தான் இனி தெளிவுபடுத்தணும் நமக்கு.